எனக்கு கறி குழம்பு நல்லா செய்ய தெரியும், ஆனால் இந்த மீன் குழம்பு மட்டும் சரியாக வரவே மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? இனிமேல் கவலையே படாதீங்க. ஈஸியாக எப்படி மீன் குழம்பு செய்கிறதுன்னு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அதுக்கு தேவையான பொருட்கள்: வெங்காயம் மூணு, நல்லா பழுத்த தக்காளி ரெண்டு, நாலு பச்சை மிளகா, பத்து பல் பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, சிறிதளவு புளி, நல்லெண்ணெய், கடுகு, வெந்தயம், ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், மூணு டீஸ்பூன் மிளகாய் தூள், நாலு டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், உப்பு தேவையான அளவு, தேங்காய் அரை மூடி. முதல்ல ஒரு எலுமிச்சம்பழ சைஸில் புளியை நல்லா ஊற போட்டுருங்க. மீன் நான் ஒரு கிலோ சங்கரா மீன் எடுத்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். தேவையான வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் அரிஞ்சிட்டு புளியை நல்லா கரைச்சி அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற மசாலா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி தேவையான அளவுக்கு உப்பு போட்டு கட்டி பிடிக்காமல் நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் இது கூட பச்சை மிளகா, பூண்டு, கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணியையும் சேர்த்து நல்லா கலந்து எடுத்து வச்சுருங்க. மீன் குழம்புக்கு எப்போவுமே நல்லெண்ணெயை பயன்படுத்துங்க, வாசம் நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடு வந்ததுக்கப்புறம் கடுகு, வெந்தயம் போட்டு நல்லா வணக்கிட்டு வெங்காயத்தை போட்டு நல்லா வணக்குங்க. நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுங்கள், அது குழம்புக்கு இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் இந்த மாதிரி நல்லா வணங்கி வந்ததுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்குங்க. வெங்காயமும் தக்காளியும் நல்லா பேஸ்ட் அளவுக்கு, ஒரு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அந்த மாதிரி பேஸ்ட் அளவுக்கு நல்லா வணங்கி வரணும். வணங்கி வந்ததுக்கப்புறம் தான் நாம் புளி தண்ணியை இதில் சேர்க்கணும். பாருங்கள், இப்போது வெங்காயமும் தக்காளியும் நல்லா வணங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். புளி ஊற்றுற எந்த குழம்பாக இருந்தாலும் நல்லா கொதித்து வரணும், அப்போ தான் பச்சை வாசம் போகும். இந்த குழம்பு கொதிக்கிற நேரத்தில் நம்ம தேங்காவை அரைச்சி வச்சுக்குவோம். இப்போ புளி தண்ணி நல்லா கொதித்து இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நாம் சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற மீனை ஒவ்வொரு பீஸாக குழம்புல சேர்த்துக்கலாம். பாருங்கள், மீனை சேர்த்ததுக்கப்புறம் அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே கொதிக்க விடக்கூடாது, இல்லைன்னா மீனெல்லாம் உடஞ்சிரும். அதே மாதிரி மீன் குழம்ப கிண்டும்போது வேகமாக கிண்டக்கூடாது, லேசாக கிண்டி விடணும். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் தேங்காவை ஊற்றி ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டிங்கன்னா மீன் குழம்பு ரெடி ஆயிருங்க.
உங்களுக்கு மீன் குழம்பு செய்யும்போது கரண்டி போட்டு கிண்டுனா மீன் உடஞ்சிரும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சட்டியை லேசாக குலுக்கி விட்டாலே போதும். அவ்வளோதாங்க, மீன் குழம்பு ரெடி. கடைசியாக வாசனைக்காக கொஞ்சோண்டு மல்லித்தழையை தூவி ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் சாப்பிடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு தடவை இந்த மாதிரி உங்கள் வீட்டில் மீன் குழம்பு செஞ்சு சமைச்சு டேஸ்ட்டு பாருங்கள். எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க.